ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் தான் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல குக்கரில் 6 மணி நேரம் ஊற வச்சுருக்க இந்த கொண்டக்கடலையை எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுட்டு கொண்டக்கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டுக்கோங்க. குக்கரை மூடிட்டு விசில் வச்சு 3 விசில் வர வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, பச்சை மிளகாய் 2, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் 3 விசில் விட்டதுக்கப்புறமா நம்ம சுண்டல் வந்து நல்லா வெந்திருக்கும். இது பாருங்கள், கையில் இந்த மாதிரி அழுத்தி பார்க்கும்போது நல்லா இந்த மாதிரி மசிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 7 துண்டு நான் ப்ரெட் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சு அதில் வந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா காஞ்சதும் நம்ம இந்த க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட் துண்டுகளை போட்டு ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்து வறுத்து எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 3 மினிட்ஸ் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டால் போதும். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவுக்கு நம்ம வறுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதே பேனில் மறுபடியும் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை அந்த ஆயிலோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோ பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையுமே இதிலே ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. இதோ பாருங்கள், இப்போ கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இதை பாருங்கள், இப்போயே கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இன்னுமே கூட திக்காகணும். இதை பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொண்டக்கடலை, அதுக்கப்புறமா வேக வச்ச அந்த தண்ணியே ஒரு 2 கரண்டி ஊற்றி நல்லா குக் பண்ணிக்கணும். இது நல்லா குக் ஆகணும். குக்கான உடனே நம்ம வறுத்து வச்சுருக்க ப்ரெட் துண்டுகளை போட்டு நல்லா அந்த எல்லா ப்ரெட் துண்டுகளையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. ஃபைனலாக நான் வந்து ஒரு 1/4 பங்கு அளவுக்கு லெமன் எடுத்திருக்கேன். அதை ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய மசாலா பிரெட் சுண்டல் ரெடி ஆயிருச்சு. இது ஈவினிங்க்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.